அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். மோடி அரசாங்கத்திற்கு ஒரு மிகப்பெரிய முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு வேலையை தொடங்கிவிட்டார்கள். கிட்டத்தட்ட 29 நபர்கள், அதாவது NDA கூட்டணியை சார்ந்த 29 எம்பிக்கு, வேற யாரும் இல்லை, எம்பிக்கள் ராகுல் காந்தி அவர்களை சந்தித்து நாங்கள் உங்களுடன் நிற்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவான ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருக்காங்க. இந்த வாக்கு திருட்டு கூட்டத்திற்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. இந்த 29 பேரை தேடணும்னு நினைக்கிறாங்க. ஒரு 2 எம்பியை கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த 2 எம்பி கிட்ட கெஞ்சி கெஞ்சி கேட்கிறாங்க, என்ன வேண்டுமானாலும் உங்களுக்கு தருகிறோம், நீங்கள் அவர்களுடன் போகாதீர்கள் சொல்லும் பொழுது அவர்கள் கேட்பதாக இல்லை. ஆனா அவர்கள் மீது ஈடிய ஏவி விடுறாங்க இந்த வாக்கு திருட்டு கூட்டம். இங்க பாத்தீங்கன்னா பக்கத்துல ஜெகன்மோகன் ரெட்டி அவர்களும் சந்திரபாபு நாயுடு அவர்களும் 2 பேருமே சேர்ந்து வெளியே வர்றதுக்கு ஒரு தயாராயிட்டாங்க. இதற்கு இடையில இதை சரி செய்யக்கூடிய அந்த வேலையை செய்தது யார் என்று சொன்னால் ரேவந்த் ரெட்டி அவர்கள் அருமையான வேலையை செய்திருக்கிறார்கள். சந்திரபாபு நாயுடு அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆஃபரும் கொடுத்திருக்காங்க இந்தியா கூட்டணி சார்பாக. அது அவர்களுக்குள்ள நடந்தது, அதை நம்ம வெளியே சொல்ல தேவையில்லை. ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்திற்கு இந்தியா தயாராகி கொண்டிருக்கிறது. 29 எம்பிக்கள் என்ன மனநிலையில இருக்காங்க? எதற்காக ராகுல் காந்தி அவர்களை சந்தித்தார்கள்? எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்களை நீங்க செய்தது சரி, மிகப்பெரிய சரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல நல்ல செயலுக்கு துணையா இருந்திருக்காங்க. ரீஜனல் பார்ட்டியில இருக்கக்கூடியவர்கள் தங்களுடைய அரசியல் வாழ்க்கை முற்றுப்புள்ளி வைத்து விடுவார்களோ பிஜேபி என்ற ஒரு சதியை புரிந்து கொண்டு அவர்கள் அதை வெளியே சொல்ல முடியல, நாங்க பயந்துட்டு இருந்தோம், ஆனா நீங்க எதிர்கட்சி தலைவர் உங்களுடைய பணியை சிறப்பாக செய்திருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவா ஒரு விஷயத்த சொல்றாங்க. நீங்க செய்தது உங்களுக்காக அல்ல, மக்களுக்கான போராட்டம், மக்களுக்கான போராட்டத்தில் நாங்கள் ஒன்றும் உங்களுடன் இருப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தைரியமாக போராடுங்கள், நீங்க உங்க கூட நாங்க நிச்சயமா இருக்கோம், ஆட்சி மாற்றத்திற்கான வேலையை பாருங்கன்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையை விதைச்சிருக்காங்க. ஆனால் ஒரே ஒரு விஷயம் பார்த்தோம் அப்படின்னா, இந்தியா கூட்டணிக்கு அதிகப்படியான நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தேவை, அதற்காக நம்ம முயற்சியில இருக்காங்க. ஆனா நீங்க பாத்தீங்க அப்படின்னா குஜராத்திகளை பாத்தீங்கன்னாலே நிர்மலா சீதாராமன், அனுராக் தாக்கூர், ரவிசங்கர் பிரசாத், இது மாதிரி நிறைய பேர் இருக்காங்களே, அமித்ஷா, எல்லாருமே நடுங்கி போயிருக்கார்கள். என்னன்னா மோடி ஆட்சிக்கு முடிவு கட்டி விடுவார்களோன்னு எல்லாருமே போன் பண்ணி கேட்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. NDA விட்டு நீங்க போகாதீங்க அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை வந்து கேட்டுட்டு இருக்காங்க. நீங்க தயவு செய்து போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. பிஜேபியில இருப்பவர்கள் மட்டுமில்ல, அந்த கூட்டணியில் இருக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் வெளியே வர்றதுக்கு தயாரா இருக்காங்க. பிஜேபியில இருக்கக்கூடியவர்கள் ஒரு சிலர் வர்றாங்க.
இந்த தெலுங்கு தேசத்தில் இருக்கக்கூடிய 16 எம்பிக்கள் ஒட்டுமொத்தமாகவே NDA விட்டு வெளியேறி இந்தியா கூட்டணிக்கு வருவதற்கான பிளாட்ஃபார்ம் ஒன்று தயாராயிட்டு இருக்கு. சந்திரபாபு நாயுடு போனார் அப்படின்னு சொன்னா அந்த 16 எம்பிக்கள் வந்துருவாங்க. அடுத்ததாக ஜனதாதள் கட்சி இருக்கு இல்லையா, நிதிஷ்குமாரோட கட்சி. நிதிஷ்குமாருக்கு உடல்நிலை சரியில்லை, இது அவருடைய கடைசி தேர்தல், இந்த தேர்தல் அவர் வெற்றி பெற்று முதல்வராகிவிட வேண்டும் என்ற எண்ணத்தில் இருக்கிறார். ஆனால் அவர் தோத்தாலும் அவரை சீஃப் மினிஸ்டர் பதவியில உட்கார வைக்கிற ஐடியால இவர்கள் இல்ல, பாஜகவினர் இல்ல. தேர்தல் முடிவு எப்படி வந்தாலும் நிதிஷ்குமாருடைய அரசியல் வாழ்க்கையை முடித்து விடுவதற்கு முடிவு செய்து விட்டார்கள் பாஜகவினர். ஏற்கனவே அதற்கான வேலைகளை அவர்கள் இப்ப இல்ல, முதல்ல இருந்தே ஆரம்பிச்சுட்டாங்க, போயிட்டு இருக்காங்க. நிதிஷ்குமார் பார்ட்டியில இருக்கக்கூடிய 2 நபர்களை, லல்லல் சிங், சஞ்சய் சான் நினைக்கிறேன், மொத்தம் 12 எம்பிக்கள் அவங்க இருக்காங்க. அந்த 12 எம்பிக்கள்ல 7 எம்பிக்கள் பார்ட்டி உடைஞ்ச உடனே பிஜேபியில போய் சேர்வதற்கான முயற்சியில இருக்காங்க. மீதி 5 எம்பி மட்டும்தான் இவருக்கு ஆதரவா இருக்காங்க, நிதிஷ்குமாருக்கு ஆதரவா இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. குஜராத்திகள் கட்சியை கலைத்து அந்த கட்சியை உடைத்து அந்த கட்சியை பாஜகவுடன் சேர்ப்பது மட்டும்தான் அவர்களுடைய வேலை. கட்சியை தனிப்பட்ட முறையில் வளர்க்க மாட்டார்கள், அடுத்த கட்சியை திருடி கொள்வார்கள். இதுதான் அவர்களுடைய வேலை, ஓட்டு திருட்டு கூட்டத்தின் வேலை. நிதிஷ்குமாருக்காக மட்டும் இந்த கூட்டணியை வந்து ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய மீதி 5 எம்பிக்கள் இருக்காங்க. அவர்கள் வந்து பிஜேபி எந்த வகையிலையுமே வந்து சார மாட்டாங்க, எந்த வகையிலையும் பிஜேபியை நோக்கி செல்லவும் மாட்டாங்க. அடுத்ததாக இருக்கக்கூடிய சிவசேனாவில் இருக்கக்கூடிய சிண்டே குரூப் இருக்கு இல்லையா, அந்த சிண்டே குரூப்ல மொத்தம் 7 எம்பிக்கள் இருக்காங்க. இந்த 7 எம்பில 5 நபர்கள் ராகுல் காந்தி அவர்களை சந்தித்து கைகுலுக்கி இருக்கிறார்கள். இப்ப சிசிடிவி ஃபுட்டேஜ் வச்சு தேடிக்கிட்டு இருக்காங்க, யார் இதெல்லாம், இந்த 29 எம்பி யார் போறாங்க அப்படின்றத ரொம்ப தெளிவா தேடிக்கிட்டு இருக்காங்க. ராஜீவ் பிரதாப் ரூடி வந்து பார்லிமெண்ட் போகும்போது அப்படியே கையை, பார்லிமெண்ட் போகிற வழியிலன்னு நினைக்கிறேன், கையை குலுக்கிட்டு போறாங்க ராகுல் காந்தியை பார்த்து, நல்ல விஷயம் செய்றீங்கன்னு சொல்லிட்டு. பிஜேபி சார்ந்தவர்கள் நிறைய பேர் வந்து இன்னைக்கு காங்கிரஸ்க்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய சூழல் இருக்கு. தினம் தினம் அவர்கள் நடக்கக்கூடிய அந்த தவறுகளை சகித்து கொள்ள தயார் இல்லை. பிஜேபியில இருக்கக்கூடிய நிறைய பேர் வந்து காங்கிரஸுக்கு சப்போர்ட் செய்யக்கூடிய ஒரு நல்ல நிலை என்று உருவாகி இருக்கு. இது போன்ற நிலையில அமித்ஷா அவர்கள் மிகப்பெரிய பயத்தில் இருக்கிறார்கள். என்னன்னா, இந்த ஆட்சி கவிழ்ந்து விடுமோ என்ற ஒரு அச்சம் மிகப்பெரிய அளவில் உருவாகி இருக்கிறது. 29 எம்பிக்கள் வந்து தன்னுடைய எதிர்காலம், அதாவது இந்திய மக்களுடைய நலனில் அக்கறையோட நாங்க மக்களுக்காக நிற்போம்னு சொல்லிட்டு அவங்க வெளியே வந்து வரக்கூடிய ஒரு மிகப்பெரிய சூழல் இருக்கிறது.
இதுல சிவசேனால வந்து ஒரு 7 எம்பி இருக்காங்க இல்லையா? இதுல சிண்டே குரூப் சிவசேனா இருக்கு, சிவசேனா இருக்கு. சிண்டேவிற்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய 2 எம்பிங்க வீட்டுல இடி ரைடு போயிருக்கு. இப்போ லோக் ஜன்சக்தா பார்ட்டியில சிராக் பாஸ்வான் இருக்கார் இல்லையா, சிராக் பாஸ்வான், அவருடைய கட்சியில இருந்தும் நிறைய பேரு ராகுல் காந்தி அவர்களுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய சூழல்ல இருக்காங்க. ஏன்னா நிறைய விஷயங்கள்ல வக்போர்டா இருக்கட்டும், நிறைய விஷயங்கள்ல வந்து அவர்களுக்கு ஒரு மனக்கசப்போட தான் இந்த கூட்டணியில தொடர்ந்துட்டு இருந்திருக்காங்க. அந்த கூட்டணியை விட்டு விலகுவதற்கான வாய்ப்புகள்ல நிறைய இருக்கு. அடுத்ததாக ராஷ்டிரிய லோக்தள்னு சொல்லிட்டு ஒரு கட்சி இருக்கு இல்லையா, அதுல 2 எம்பிகள் வந்து இந்தியா கூட்டணிக்கு வருவதற்கான வாய்ப்புகள்ல இருக்காங்க. 29 எம்பின்றது நம்ம தெரிஞ்சு இவ்வளவு பேரு. இதுல 16 எம்பி சந்திரபாபு நாயுடு, 6 எம்பி வந்து நிதிஷ்குமார் பார்ட்டியில இருக்காங்க. இது இப்படி பாத்தீங்கன்னா 22 ஏக்நாத் ஷிண்டே குரூப்ல இருந்துட்டு வரக்கூடியது பார்த்தோம் அப்படின்னா நம்ம 29 கணக்கு சொல்றோம். ஆனா எனக்கு தெரிஞ்சு மோர் தென் 50, 50க்கும் மேற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பாஜகவிலிருந்தும் பாஜகவின் கூட்டணியிலிருந்தும் வெளியேறினார்கள் என்று சொன்னால் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. மைனாரிட்டி பாஜக அரசு கவிழ்வதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. இந்தியா அலையன்ஸ் இன்று நினைத்தாலும், ராகுல் காந்தி அவர்கள் இன்று நினைத்தாலும் ஒரு அரசை மத்தியில் அமைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. நிதானமாக தெளிவாக முடிவெடுக்கக்கூடிய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் தெளிவாக முடிவெடுப்பார். பாஜக மட்டும் தனித்து நிற்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் ஓட்டு என்பதுதான் ஜனநாயகம். இந்த ஜனநாயகத்தை படுகொலை செய்து குழி தோண்டி புதைத்து விடுவேன் என்று நினைக்கக்கூடியவர்கள் இருக்கும் பொழுது எப்படி இருக்கும்? கண்டிப்பாக அவர்கள் மகாராஷ்டிராவில் என்ன வேலை செய்தார்கள், கர்நாடகாவில் என்ன வேலை செய்தார்கள், மகாராஷ்டிராவில் என்ன வேலை செய்தார்கள், இது அனைத்தையுமே அவர்கள் ஒட்டுமொத்தமாக இந்திய அளவில் செய்ய காத்திருக்கிறார்கள். அதனால் அங்கு இருக்கக்கூடிய அனைவரும் சேர்ந்து பாஜகவின் ஆட்சியை கவிழ்ப்பதற்கான மிகப்பெரிய மாஸ்டர் பிளான் போட்டுட்டு இருக்காங்க. இது நிச்சயமாக இவர்களுடைய தோல்வி நிதர்சனமான ஒன்று. நிச்சயமாக இந்த NDA கூட்டணி ஆட்சியை விட்டு அகலும். இந்தியா கூட்டணி ஆட்சியில் அமர்வதற்கான சாத்தியக்கூறுகள் நிறையவே இருக்கிறது. எனிவே அடுத்த நிகழ்வு சந்திப்போம். தொடர்ந்து வாக்கு திருடர்களை பற்றி தெளிவான விவாதங்களை வைப்போம். நன்றி அருமை உறவுகளே. மற்ற நிகழ்வு சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.